அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த காமேஷ் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்கள்லையோ நட்பு வட்டாரத்திலேயோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற போகிறாங்க. ஸ்க்ரீனை ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களோட லிஸ்ட் என்னோட விளக்கங்களை தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம். காமேஷ் என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அழகானவங்களா இருப்பீங்க. இரண்டாவது பாயிண்ட், பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட், ஆன்மீக நாட்டம் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். நாலாவது பாயிண்ட், மேக்கப் பிரியராக இருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட், காது மூக்கு தொண்டை பிரச்சனை, இஎன்டி ப்ராப்ளத்தால் அவதிப்படுவீங்க. ஆறாவது பாயிண்ட், அப்பா எமோஷனல் டைப்பாக இருப்பார். ஏழாவது பாயிண்ட், அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. எட்டாவது பாயிண்ட், ஆண் குழந்தை நினைச்ச ஒரு மனக்கவலை இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சர் நினைச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். ஒன்பதாவது பாயிண்ட், அப்பாவுக்கு ஹெல்த் பிரச்சனையோ அல்லது இளம் வயதிலேயே அப்பா இழக்கக்கூடிய அமைப்புகளை உண்டுங்க. பத்தாவது பாயிண்ட், உங்களை உங்க அப்பால் உங்க அப்பா வந்து உங்களை மட்டம் தட்டியே பேசுவார். பதினோராவது பாயிண்ட், வாலிப வயசுல ஒரு காதல் ஃபெயிலியர் ஆயிருக்கும். பன்னெண்டாவது பாயிண்ட், தைரியசாலியா இருப்பீங்க. பதிமூணாவது பாயிண்ட், அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. பதினாலாவது பதினாலாவது பாயிண்ட், நீங்க என்ன செஞ்சாலும் சரி அப்பாவுக்கு வந்து எதிராக தாங்க தெரியும். நீங்க ஒன்று செ நீங்க நல்லது செஞ்சாலும் அப்பாவுக்கு எதிராக தான் தெரியும். பதினஞ்சாவது பாயிண்ட், நண்பர்கள் நஷ்டமடைவீங்க. பதினாறு பாயிண்ட், வரவும் செலவும் சரியாக இருக்கும், சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. பதினேழாவது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். பதினெட்டாவது பாயிண்ட், ட்ரஸ்ட்டு பொது சேவையிலெல்லாம் ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். பத்தொன்பதாவது பாயிண்ட், தம்பி தங்கையுடன் கருத்து வேறுபாடு உண்டு. இருபதாவது பாயிண்ட், தாய்மாமா வழியில அற்ப ஆயுள் இறந்து போனவங்க உண்டு. அவங்கள வச்சு நீங்க அமாவாசை தோறும் தயிர் சாதம் கொடுப்பது உங்களுக்கு புண்ணியத்தை தரும். இருபத்தி ஓராவது பாயிண்ட், ஒரு தாய்மாமாவுக்கு வந்து க கல்யாண வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கும். இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், சுகவாசியா இருப்பீங்க. இருபத்தி மூணாவது பாயிண்ட், உங்க சுகத்துக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க. இருபத்தி நாலாவது பாயிண்ட், அலைச்சல் விரும்பியா இருப்பீங்க. இருபத்தஞ்சாவது பாயிண்ட், மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. இருபத்தி ஆறாவது பாயிண்ட், ஒன்று உங்களுக்கு தாய்மாமனே இருக்க மாட்டார் அப்படின்னா தாய்மாமன் உறவு பகையா இருக்கும். இருபத்தி ஏழாவது பாயிண்ட், ஒன்று உங்களுக்கு படிப்பு இன்கம்ப்ளீட்டா இருக்கும், இல்லைன்னா படிச்ச படிப்பு பிரயோஜனம் இருக்காது. இருபத்தெட்டாவது பாயிண்ட், படிப்புக்கேற்ற வேலை அமையாது. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், கண் திருஷ்டி உங்க மேல அதிகமாக இருக்குங்க. ஸோ திருஷ்டி போடுவது நல்லது. முப்பதாவது பாயிண்ட், பேச்சில் உள்குத்து வச்சு பேசுற குணம் அல்லது பொடி வச்சு பேசக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க.
முப்பத்தி ஓராவது பாயிண்ட் கூட வேலை பார்க்குறவங்க உங்களை பற்றி பகையாவங்க, உங்களை பற்றி போட்டு கொடுப்பாங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் உட்கார இடத்துல பயில் சாலையில் கொப்பளத்தில் அவதிப்படுவீங்க. முப்பத்தி மூணாவது பாயிண்ட் சிங்கிள் வருமானம் உங்களுக்கு செட் ஆகாது. ஸோ ரெட்டை வருமானத்தை ஏற்படுத்திக்கிறது நல்லது. முப்பத்தி நாலாவது பாயிண்ட் கடன் பிரச்சனை உண்டு. முப்பத்தி அஞ்சாவது பாயிண்ட் எந்த ஒரு விஷயத்துலையும் ஸ்டெடி மைண்டுங்கிறதே இருக்காதுங்க, நிலையான முடிவு உங்களால் எடுக்க முடியாது. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட் பூர்வீக சொத்துக்கள் அனுபவிக்க தடைகள் இருக்கும். முப்பத்தி ஏழாவது பாயிண்ட் அல்சர் பிரச்சனை உண்டு. முப்பத்தெட்டாவது பாயிண்ட் நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் பகை டென்ஷனு போட்டி போறாமல் இருந்துகிட்டே இருக்கும். முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் தந்திரசாலியாக இருப்பீங்க. நாற்பதாவது பாயிண்ட் எதையும் யோசிச்சு தான் முடிவு எடுப்பீங்க, உடனே முடிவு எடுத்துட மாட்டீங்க. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் மனைவிக்கு வந்து எப்போதும் ஏதாவது ஒரு ஹெல்த் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் அழகான மனைவி அமைவாங்க. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் மனைவி கூட சண்டை சச்சரவுகள் இருக்கும். நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் மனைவிக்கு ஸ்டெடி மைண்டேங்க இருக்காங்க, நிலையான முடிவு உங்க மனைவியார் எடுக்க முடியாது, குழம்புவாங்க. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் சொந்த ஊர்லயோ அல்லது பழகுற ஊர்லயோ தான் வாழ நீங்க ஆசைப்படுவீங்க. நாற்பத்தி ஆறாவது point Aadhaar card, voter I D இதுல பெயர் எழுத்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பிரச்சனையை சந்திப்பீங்க. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் உங்க குடும்பத்துல ஒரு கன்னி பெண்ணு, உங்க அப்பா வம்சத்துல உங்க அப்பா வாழ்ற காலத்திலயோ தாத்தா வாழ்ற காலத்திலயோ நிச்சயமாக நூறு சதவீதம் ஒரு கன்னி பெண்ணு வந்து மூச்சு திணறி இறந்துருக்காங்க. அவங்கள ஆத்மா பரிதவிக்குங்க. ஆத்மா சாந்தி செய்வது உங்களுடைய கட்ட அவசியம், தலையாய கடமை, அதை அவசியம் செய்யணும். நாற்பத்தெட்டாயிரம் பாயிண்ட் உங்க குடும்பத்துல கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னா உங்க அப்பா வழியில உங்க தாத்தா வாழ்ற காலத்திலேயே அப்பா வாழ்ற காலத்திலேயே உங்களுக்கே கூட ஏதாவது ஒரு குழந்தை, பெண் குழந்தை, குறிப்பா குறைஞ்ச வயசுல இறந்து போன பெண் குழந்தை தான் கன்னின்னு சொல்லுவோம். அதை அவசியம் வழிபடணும். கன்னி தெய்வ வழிபாட்டு முறைகள் ஏ டு இசட் அப்படிங்கிற புத்தகத்தை நான் போட்டுக்கிறேன். என்ன டெலிகிராம் ஆப்புக்கு தொடர்பு பண்ணிங்கன்னா அந்த கன்னி வழிபாடு சம்பந்தமான புத்தகத்தை அனுப்பிச்சிக்கிறேன். அதன்படி கன்னி தெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க. நாற்பத்தி ஒன்பதாம் பாயிண்ட் செய்வன பிரச்சனை இருக்குதுங்க, அது உங்க பேரே சொல்லுதுங்க. இதுக்கு உண்டான சிம்டம்ஸ் வந்து கால் சம்பந்தமான பிரச்சனை, கால் வலி, கால் வலிச்சல் இருக்கும், அடிக்கடி காலை அடிபடுறது இருக்கும், நைட்டு சரியா தூக்கம் இருக்காதுங்க, திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது, எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க, வாழ்க்கையில ஏதோ ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலைகள் இருந்துகிட்டு இருக்கும். கட்டாயம் இந்த செவனைக்கு நிவர்த்தி செய்யணும். உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு தாராளமாக நீக்கிக்கோங்க. அல்லது என் மேல நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்க. மூணே மாசத்துல அனுபவ ரீதியான மாற்றங்களை நீங்களே உணர்வீங்க. கட்டாயம் இதை நிவர்த்தி செய்யணும். ஐம்பதாவது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்துல நீங்க ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா வராகி தாய் தாங்க. இத்துடன் காமேஷ் என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இந்த பேரை வச்சே நம்ம பலன் சொல்றேன் அப்படின்னா ஜாதகத்தை வச்சு நல்லா அதிகமாக இல்லை துல்லியமாக சொல்வேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.